அன்பானவர்களே வணக்கம். நாம் பார்க்கக்கூடிய குறள் அறத்துப்பால் அதிகாரம் 1 கடவுள் வாழ்த்துல குறள் எண் 02. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். விளக்கம்: தூய அறிவு வடிவாக விளங்கக்கூடிய இறைவனின் திருவடிகளை தொழாமல் இருப்பாரானால் அவர் பெற்ற கல்வியினால் பயன் என்ன? இக்குறள் வழியாக திருவள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒருத்தவங்க நிறைய படிச்சிருப்பாங்க, நிறைய ரொம்ப அறிவாளியாக இருப்பாங்க. ஆனால் அவங்க கடவுளை வணங்கலை அப்படின்னா அவங்க கல்வி கற்றும் அதுக்குரிய பயன் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. இப்படி தான் ஒருத்தர் ஸ்கூல் படிக்கும்போது ஒரு பள்ளியில் நல்லா படிப்பாராம், நல்லா அறிவாளியாக இருப்பாராம். அப்புறம் கொஞ்சம் பெரிய பையனானதுக்கப்புறம் பேருந்தில் பயணம் செஞ்சிட்ருக்காரு. அந்த பேருந்தில் பயணம் செஞ்சிட்ருக்கும்போது திடீர்னு அந்த பேருந்து வந்து பழுதடைஞ்சிருச்சு. பழுதடைஞ்ச உடனே கண்டக்டர் சொல்லிட்டாங்க, இன்னும் பஸ்ஸு வந்து ஓடாது, அதனால் நாளை காலையில் தான் சரியாகும் அப்படின்ற தகவல் சொல்லிடுவார். இவர் பயந்து போய் ஐயோ இந்த இருட்டுக்குள்ளே நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு நினச்சிட்ருப்பார். அப்புறம் பார்த்தா ஒரு தொலைவில் ஒரு கிராமம் இருக்கும். அந்த கிராமத்துக்கு போய் என்ன பண்ணாருன்னா, போய் நடந்து போயிட்டுருக்காரு. அப்போ ஒரு மனிதர் வந்து எதிர்த்தாப்புல வாராரு. ஐயா என்னங்கய்யா இந்நேர நேரத்துக்கு நடந்து வாரீங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அவர் சொல்கிறாரு, இப்படி இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு தகவலை சொல்கிறாரு. பஸ் இப்படி ஆயிடுச்சு சொல்கிறாரு. சரி வாங்கய்யா, என் வீட்டில் வந்து தங்கிக்கோங்க, இருட்டாயிருச்சுல, இரவாயிருச்சுல, அதனால் என் வீட்டில் வந்து தங்கிக்கோங்க, காலையில் எழுந்து போங்கய்யா அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு இவரும் கூட போகிறாரு. அங்கே போயிட்டு தங்குறதுக்கு இடம் கொடுத்துட்றாரு. அப்புறம் சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்குறாரு. சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்தவுடனே ரொம்ப நன்றிங்கன்னு சொல்லிட்டு சாப்பிட போகிறாரு.
உடனே அந்த மனிதர் சாப்பிட போகும்போது அந்த மனிதர் சொல்கிறாரு, ஐயா இருங்க, சாப்பிடாதீங்க, நாங்கள் எப்பயுமே சாப்பிடும்போது கடவுளுக்கு வந்து நன்றி சொல்லிட்டு தான் சாப்பிடுவோம். அதனால் நீங்களும் கடவுளுக்கு வந்து நன்றி சொல்லிவிட்டு அவரை வணங்கிட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவார். உடனே இந்த அறிவாளியாக இருக்கார்ல அந்த நபர், இவருக்கு வந்து பயங்கரமான கோவம் வந்துருச்சாம். நான் கடவுளெல்லாம் வணங்க மாட்டேன், கடவுளெல்லாம் அப்படிலாம் இல்லை, கடவுளை வணங்க மாட்டேன், நீ தானே எனக்கு சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்த, உன்னைய வேணால் நான் வணங்குறேன், கடவுளை நான் வணங்க மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்லிடுவார். ஒன்று இவருக்கு வந்து பயங்கரமாக கோவம் வந்துடும். யாருக்கு? இந்த கிராமத்தோட மனிதருக்கு. அவரை பார்த்து கேட்பார், என்னங்கய்யா முட்டாள்தனமாக பேசுகிறீங்க, கடவுள் தானையா நம்மளை எல்லாரையும் படைச்சது, உங்களையும் கடவுள் தான்யா படைச்சது, அவர் இல்லைன்னா நம்மளுக்கு சாப்பாடு எதுவுமே இல்லைங்கய்யா, தங்குறதுக்கு இடம், உணவு, உடை, உறைவிடம் எல்லாமே கடவுள் தானையா கொடுத்தது, அவரை போய் நீங்கள் அவருக்கு போய் நன்றி சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு திட்டவும் இவருக்கு வந்து பகீர்னு ஆயிடுச்சு. ஐயோ நம்ம தப்பாக பேசிட்டோமோ அப்படின்னு நினச்சி யோசிச்சுட்டு, நீங்கள் மன்னிச்சிருங்கய்யா, நான் தெரியாமல் பேசிட்டேன், கடவுள் தான் நம்மளை வந்து படைச்சவர், கடவுளை கண்டிப்பாக நம்ம வணங்கணும், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு கடவுளுக்கு நன்றி சொல்லிவிட்டு வணங்கிட்டு அதுக்கப்புறமா சாப்பாடு சாப்பிட ஆரம்பித்தார். குறள் வழியாக நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிறீங்க? ஆதியும் மந்தமுமாக இருப்பவன் நம்மளுடைய கடவுள் தான். அந்த கடவுளை தான் முன்னிலைப்படுத்தி நம்ம வணங்கணும், சரியா? அத்தைய கடவுளை வணங்கினா மட்டும்தான் நாம் சிறப்படைய முடியும். கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். நன்றி.